ஏற்ற காலத்துல நம்முடைய ஆண்டவர் நம்மை உயர்த்துகிற ஆண்டவர். காலம் ரொம்ப முக்கியமான ஒன்று. கர்த்தருடைய பிள்ளைகளே, தாவீது தன் வாழ்க்கையில கிடைத்த எல்லா சந்தர்ப்பங்களையும் சரியாய் பயன்படுத்தி கொண்டார். அவர் எந்தெந்த நேரத்தில் அவரெல்லாம் ஆண்டவர் அவருக்கு சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுத்தாரோ அதெல்லாம் செவ்வையாய் பயன்படுத்தி கொண்டார். கோலியாத்துக்கு முன்னால போய் நிற்கும் போதும் சரி, சவுலுக்கு முன்னால நிற்க வைக்கும் போதும் சரி, யுத்தங்களுக்கு அனுப்பும் போதும் சரி, ஜனங்களோடு பழகுவதிலும் சரி, எல்லா காரியங்களிலேயும் இந்த தாவீது தனக்கு கிடைத்த சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி கொண்டான். அவன் தட்டி கழிக்கவில்லை. உங்க வாழ்க்கையில கர்த்தர் சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தும் போது அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒரு நாளும் தவற விட்டுறாதீங்க. காலம் ரொம்ப முக்கியமானது. ஆகையினால் கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்புகள் கர்த்தரால் உருவாக்கப்படுகிறது. அந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.